ஹாய் மக்களே, மாதாவரத்துல இருந்து சரியா ஒரு எட்டு டு ஒன்பது கிலோமீட்டர்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, அது கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா அருமந்தைக்கு வந்திருக்கோம். மாதாவரம் டு அருமந்தை ரோடு, இந்த மெயின் ரோட்ல ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த அருமந்தையில என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்துருவோம். அவுட்டர் ரிங் ரோடு பக்கம், மாதாவரம் ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் டிராவல்ல லோ பட்ஜெட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு தனி பட்டாவோட கார்னர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்து வந்திருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். உங்களுடைய கனவு இல்லமாகட்டும், ஒரு கனவு மனையாகட்டும், அது கண்டிப்பா நிஜமாக ஒரு அரிய வாய்ப்பு. வெறும் பதிமூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். ஓகேவா மக்களை, கரெக்டாக நம்ம இந்த பஜார் வந்து பாத்தீங்கன்னா அருமந்தை பஜாருங்க. உங்களோட அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் இந்த பஜார்லயே கிடைக்கும். இந்த பஜாருக்கு முன்னாடியே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த பஜார்ல இருந்து சரியா ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இங்க அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். உங்களுக்கான எல்லா மளிகை பொருளாகட்டும், பேங்க் ஆகட்டும், மெடிக்கல் ஷாப் ஆகட்டும், எல்லாமே இங்கே கிடைக்குங்க. ஒரு வேகமா மாதாவரம் சார்ந்து வளர்ந்து வர்ற ஏரியா இந்த ஏரியா. பாருங்க எவ்வளவு பெரிய பஜார்னு பாருங்க. எனி டைம் வந்து நல்லா மக்கள் வந்து கூட்டங்கள் வந்து இருந்துட்டு இருக்க ஏரியா தான் இந்த ஏரியா. இங்க கல்யாண மண்டபங்கள் இருக்குது. ஒரு சிட்டிக்கு பக்கத்துல நம்மளுக்கும் ஒரு சொந்தமா வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பஜாரை ஒட்டி ப்ராப்பர்ட்டி வாங்குற போது அதுவும் ஒரு பெரிய சிறப்பாக தான் இருக்கும். கோவில், சர்ச்சு, மார்க்கெட்டு, மசூதி எல்லாமே இங்க பக்கத்துலயே இருக்குதுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துலயே. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி போய் நேர்ல பார்த்து என்னென்ன சிறப்புகள் இருக்குது நம்ம சந்திச்சு பேசுவோம். மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கல்யாண மண்டபம், எஸ் எஸ் கல்யாண மண்டபம். ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து மசூதி இருக்குது. மக்களே, ரெண்டு பக்கம் ரோட்டோட ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி மாதாவரத்துல இருந்து சரியா எட்டாவது கிலோமீட்டர்ல பெருங்காவூர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். லேஅவுட்டுக்குள்ள இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போயிட்டு இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோ பட்ஜெட்ல உடனே வீடும் கட்டலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். லீஸ்ல வாடகையில மக்கள் வந்து நிறைய மக்கள் இருப்பாங்க பெரம்பூர், விநாயகபுரம், குளத்தூர்ல. அவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அடுத்த மாதாவரம் இந்த ஏரியா தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலினாலும் இந்த ஏரியா அடுத்த அஞ்சு வருஷத்துல ஐயாயிரம் ரூபாய் சதுரடி விற்கும். அந்த மாதிரி ஒரு அபரிவிதமான வேகமா வளர்ந்து வரக்கூடிய நம்ம விளாங்காடு பாக்கம் வந்து பாத்தீங்கன்னா விளாங்காடு பாக்கம் பக்கத்துல பெருங்காவூர்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி தொள்ளாயிரத்தி எண்பது சதுரடி. கல்லு போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதை நாலு பக்கம் கல்லு, ரெண்டு பக்கம் ரோடு.
சவுத்து வெஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி தொள்ளாயிரத்தி எண்பது சதுரடி வெறும் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த இடத்துல இருந்து அருமந்தை வந்து சரியா ஒரு கிலோமீட்டர், அருமந்தை பஜார் அவுட்டர் ரிங் ரோடு ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருந்து மாதாவரம் ஒரு மாதாவரம் சின்ன ரவுண்டான மெட்ரோவோட ஒர்க் நடக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் நம்ம வந்து டச் பண்ணிடலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல ஏரியா, வேகமாக டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. இப்போ பார்க்கும்போது பேக்ரவுண்டில் நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா வீடே இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்த ஏரியா தான் டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவாக இருக்குது. கொளத்தூர் விநாயகபுரம்லாம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு விலைகள் நான் சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். ஒரு நல்ல பட்ஜெட்ல, லோ பட்ஜெட்ல இந்த மாதிரி வாங்கி போடுங்க. கண்டிப்பா உங்களோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து சரியா ஹண்ட்ரட் மீட்டர்ல அருமந்தை டு நம்ம மாதாவரம் ரோட டச் பண்ணிடலாம். அதுதான் அந்த ரோடுங்க. பாருங்க, அந்த ஆட்டோ போகுது பாருங்க, அதான் ரோடு. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்று அன்புடன் நான் உங்கள் ஜாகிர்.